இந்த கரண்டி வந்து ரொம்ப கிரேஸ். அதை வந்து நிறைய எடுத்து வைப்பேன் இருக்கும்.
எவ்வளவு கரண்டி வச்சிருப்பீங்க வீட்ல?
50ல இருந்து 60 கரண்டி வச்சிருப்பேன் சார்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அது மாதிரி பாத்திர கடலுக்குள்ள போறப்ப உங்களுக்கு என்னெல்லாம் மண்டையில ஓடும், எப்படி இருக்கும் அந்த எக்ஸைட்மெண்ட்?
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே.
கண்ணு வந்து அலைப்பாயும் சார். பிளேட் பக்கம் போலாமா, கிளாஸ் பக்கம் போலாமா, கடாய் பக்கம் போலாமா?
நாங்க அப்படி இல்ல, சோத்துக்கு திண்டாடணும்.
என்கிட்ட மொத்தம் 13 மெட்டல்ல நான் பாத்திரம் வச்சிருக்கேன் சார்.
13 மெட்டல்?
ஆமா சார்.
இதுல ஒரு பெருமையும் இல்லை.
எனக்கு வாளி எங்க இருக்கு, சட்டி எங்க இருக்கு, தூக்கு எங்க இருக்கு, புதுசு புதுசா அது ஓல்ட் ஜெனரேஷன் யூஸ் பண்ண வெசல்ஸா பார்த்தா நான் வாங்குவேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
ஹாஸ்பிட்டாலிட்டி கவனிக்கிறதே அவங்கள வந்து நம்மளோட வச்சிருக்க பாத்திரத்தை வச்சு தான் ரெப்ரசன்ட் பண்றது.
பாத்திரத்தை வச்சுலாம் ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ண முடியாது, சமைச்சு போட்டு தான் ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ணணும்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெண்ணியை தட்டிடுங்க.
பாத்தீங்கன்னா மண் பாத்திரம், அப்புறம் பாத்தீங்கன்னா கிளாஸ் வேர்ஸ் வச்சிருக்கேன், செராமிக் வேர்ஸ் வச்சிருக்கேன், ஸ்டீல் வச்சிருக்கேன், அயன் வச்சிருக்கேன், காஸ்ட் அயன் வச்சிருக்கேன்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
வெண்கலம் வச்சிருக்கேன், பித்தளை வச்சிருக்கேன், ஈயசொம்பு வச்சிருக்கேன், தான்சான் ஒரு மெட்டல் வந்து சர்விங் பர்பஸ்க்காக நான் அதையும் வாங்கி வச்சிருக்கேன்.
இதோட நிறுத்திக்கலாம்ல.
ரொம்ப தூரம் போயிட்டேன், ஃபுல்லா முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
சில்வர் வச்சிருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா நான் பேக் பண்றதுனால சிலிகான வச்சிருக்கேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்? எனக்கு பெருமைடா எருமை.
ஈய பாத்திரத்தை ஹைல விட்டுட்டீங்கன்னா ஈய பாத்திரம் எங்க இருக்குன்னு தேடும், கருகி அப்படியே ஒழுகி போயிடும் சரசத்தோட. அது மிதமான சூட்ல வச்சு பதமா சமைச்சா அந்த ரசம் டேஸ்டா இருக்கும்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
முடியாமா? சமைச்சு போட்டு தான் ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ணணும். நீங்க தான் சமைக்கிறதே இல்லைங்கிறீங்களா, அப்புறம் எதுக்கு 16 இட்லி?
சார்
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
ஃபியூச்சர்ல என் வீட்டுக்கு வர மருமகளுக்காக நான் சேர்த்து வைக்கிறேன் சார்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
உங்க பையன் எங்க இருக்காப்ல? அதாவது இந்த பையன் வளர்ந்து இங்க வாடா. இப்ப தம்பிக்கு வயசு என்ன?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அம்மாக்கள் பொய் சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்டா, இப்படி புழுகி நான் பார்த்ததே இல்லை.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என் பையன் வந்துட்டு ஸ்கூலுக்கே போகல இன்னும். ஆனாலும் நான் என்ன சொல்ல, வெரைட்டி வெரைட்டியா டிஃபன் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கி வைக்கணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இதனால யூஸ் இருக்கணும்ல. என்ன அவருக்கு பள்ளிக்கூடத்துக்கே போகல, அவள் போகாத பையனுக்கு எதுக்கு 7 டிஃபன் பாக்ஸ், ஊத்தாத இட்லிக்கு எதுக்கு அத்தனை தட்டு?
உயர்ந்துடலாம். எப்படி அதை திருப்பி செய்யுங்க சார்.
புதுசா எதையாவது பார்த்துட்டா நான் வாங்கிட்டு வந்து என் ஃபேமிலிக்கோ ஃப்ரெண்டுக்கோ கொடுப்பேன். நான் அதை அப்படியே கொடுக்க மாட்டேன், என்னோட இனிஷியல் ஒட்டி கொடுப்பேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
யார் வீட்லயும் இது இருக்காதுங்க, என் வீட்டுல இது வச்சிருக்கேன். என்னது
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இந்த சொம்பு எங்க அம்மாவுக்கு அவங்க பாட்டி கொடுத்தது. நூற்றாண்டு காலத்துக்கு மேல இதோட வயசு ஆகுது. இன்னமும் இந்த
சொம்பு ரொம்ப அடி வாங்கியிருக்கே.
உள்ள 10 விதமான தோசை பாத்திரம்.
10 விதமான தோசை பேன்.
எந்த பயனும் இல்ல.
ஒன்னு வந்து மில்லட்ஸ் தோசைக்கு, ஒன்னு ரவா தோசைக்கு, நார்மல் தோசைக்கு, சின்ன சின்ன ஊத்தம்
குட்டி தோசை.
ஆஹா, அத
ஒன்னு வந்து ஆம்லெட்க்கு, அதுக்கப்புறம் ஒன்னு வந்து சப்பாத்திக்கு, ஒன்னு வந்து பிரெட் டோஸ்டிங்க்கு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இல்ல இப்ப பிரெட் டோஸ்ட்ங்கிறதெல்லாம் சும்மா ரிப்போர்ட் எடுக்கிறது தானே?
இல்ல, பிரெட் டோஸ்ட் பண்ணிட்டு நீங்க வந்து தோசை போட்டீங்கன்னா ஸ்டக்.
ஆனா இது பரவாயில்ல.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
இட்லி செய்யற பாத்திரம் அது. இது பாத்தீங்கன்னா வெயிட்டே நல்லா ஒரு 2.5-3 கிலோ வரும் இது. இது இது இட்லி சைஸும் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸா வரும்.
ஓ அப்படியா விஷயம்.
இது கடைக்கு வந்தது, இது நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு வந்து.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
ஓ, எவ்வளவு
இது இருக்கும் ஒரு 2500 ரூபாய் அப்படி வரும்.
ஒரு கோடிப்ப ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த. இந்த
ஆனா ரொம்பலாம் கிடையாது. நீங்க விருந்தாளி இருந்தா ஊத்துவீங்களா 16, அதெல்லாம் இல்ல, வெறும் 6 தான். சரியா?
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
இது 2500 ரூபாயா?
ஆமா சார்.
ஓகேப்பா, நான் ஒரு 5000 ரூபாய் எடுத்துக்கிறேன்.
இல்லப்ப, அப்பதான் தரமாட்டேன்னுப்ப.
இல்ல சார், கொடுக்க மாட்டேன் சார்.
ஏங்க?
50,000 ரூபாய் கொடுத்தா கூட கொடுக்க
காசு கொடுக்குறேன் தா.
காசு நான் பாய்ப்பேன் மன கொண்டுக்கா போறோம்.
மாட்டேன் சார்.
50 ரூபா நானே கொடுக்க மாட்டேன்.
நீ கொடுத்தாலும் நான் கொடுக்க மாட்டேன் சார்.
ஐயா, நானே தான் கொடுக்க மாட்டேங்க. அப்புறம் நான் கொடுத்தா கொடுக்க மாட்டேன்.
இல்லப்ப தரமாட்டேன் ராசா.
வேணும் தா.
யூனிக்கா வச்சிருக்கீங்க
சார்? இட்லி சட்டி வச்சிருக்கேன் சார். 15 இட்லி சட்டி வச்சிருக்கேன்.
15 இட்லி சட்டியா?
ஆமா. அக்கா வீட்டு வந்தாங்கன்னா இந்த சட்டி, மாமனார் மாமியார் வந்தா
அது அதை மட்டும் காட்டுங்க. அந்த சட்டி எது?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
மாமனார் மாமியார் இருந்தா ஊத்துற சட்டியை காட்டுங்க.
அந்த பெரிய சட்டி சார். அவங்க நல்லா இட்லி சாப்பிடுவாங்க.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா?
ஆமா மாஸ்டர்.
உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
எங்க ஃபேமிலிக்குன்னு தனியா சட்டி வச்சிருக்கேன் சார். எங்க வீட்ல கம்மியா தான் சாப்பிடுவோம். சோ அதுக்குன்னு சட்டி வச்சிருக்கேன் சார்.
என்ன சொல்றீங்கன்னு தெரியுதா உங்களை அறியாமலே நீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இவ கடையில தான் சார் மாவே வாங்குவா, இவ அரைக்க மாட்டா சார்.
ஒரு அசிங்கமாய் போச்சு Kumar.
Oil free pan. Actually இது என்ன யூசேஜ் கூட எனக்கு தெரியாது.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
வாங்கி ஒரு 4-5 வருஷம் ஆகுது. ஒரு ஒரு பாத்திரமும் 8000 8000.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.